உள் நிறைந்த வயலில் மேயும் பசுவுக்கு வெளிவர மனம் இருக்காது அதேபோல் எனக்கும் இக்குரு கேட்க கேட்க மேலும் கேட்க வேண்டும் என்ற ஆவல் அதிகரித்துக் கொண்டே இருக்கின்றது அறியாமையினால் மூடனாக உள்ள என்னை குரு என்ற அமுதத்தை பருக வைத்து என்னுள் ஞான ஜோதியை ஏற்றிவிட்டீர்கள் கற்பக விருட்சத்தையும் சிந்தாமணியையும் ஞானத்தையும் கொடுத்தவர்களுக்கு என்ன கைமாறு செய்து அந்த உபகாரத்தை தீர்த்து கொள்ள முடியும் உங்களின் இந்த போதனையினால் என்னுள் குரு பக்தி ஸ்திரமாகிவிட்டது என் மனத்திற்கு சாந்தி விட்டது பிறகு என்ன கூறுங்கள் என்று சீடரே நீ பாதங்கள் உன் இதயத்தில் குடிக்கொண்டு விட்டன ஆகையால் நீ இப்படி வேண்டுகிறாய் இதனால் நீ மட்டுமின்றி பிறரும் நன்மை அடைகிறார்கள் உனக்கு சொல்ல சொல்ல எனக்கும் சந்தோஷமாக உள்ளது பிறகு நடந்ததை கூறுகிறேன் கேள் என்றார் அவர் பிரயாக சேத்திரத்தில் இருந்தபொழுது அவர் புகழ் மேலும் அதிகரித்தது பல பேர் சீடர்களானார்கள் அவர்களில் பால சரஸ்வதி கிருஷ்ண சரஸ்வதி சதானந்த சரஸ்வதி ஞான சரஸ்வதி சித்தமுனிவர் மிக முக்கியமானவர்கள் ஸ்ரீ குரு எங்களையும் இன்னமும் சில சீடர்களையும் சேர்த்து கொண்டு புண்ணிய நதிகளில் நீராடியும் தெற்கு திசையை நோக்கி பயணம் செய்து அவரின் பிறந்த இடமான காரஞ்சா நகரத்திற்கு வந்தார்கள் அவர் வருகையால் பெற்றோர்கள் உடன் பிறந்தவர்கள் ஆனந்தம் அடைந்தார்கள் ஊர் மக்கள் எல்லாம் அவரை தரிசித்து பூஜை செய்தார்கள் பிராமணர்கள் எல்லாம் அவர்கள் வீட்டுக்கு பிக்ஷைக்கு வரும்படி வேண்டினார்கள் எல்லோருக்கும் அப்படியே வருகிறேன் என்று கூறி அனைவர்கள் வீடுகளுக்கும் ஒரே வேளையில் பல ரூபங்களில் சென்று பிக்ஷை கேட்டார் இந்த லீலையை அறிந்து ஆச்சரியப்பட்டு அவர் மும்மூர்த்திகளின் அவதாரம்தான் என்று அறிந்தார்கள் மக்கள் ஒரு நாள் பெற்றோர்களுக்கு அவர் ஸ்ரீபாதர் ரூபத்தில் காட்சியளித்தார் உடனே அவர்களுக்கு முற்பிறவையின் நினைவு தெரிந்து அவர் பாதங்களை தொட்டு வணங்கி நாங்கள் கடந்த ஜென்மத்தில் செய்த பூஜையின் மகிமையினால் எங்களுக்கு நீங்கள் மகனாக பெரும் அவரை போற்றினார்கள் அப்பொழுது அந்த தம்பதிகள் எங்களை இந்த இல்லற வாழ்க்கையில் இருந்து காப்பாற்றும்படி வேண்டினார்கள் அதற்கு அவர் எவனொருவன் சன்னியாசம் பெற்றானோ அவனின் நான்கு தலைமுறைகளும் நற்கதி பெறுவார்கள் அந்த வம்சத்திற்கு மரண பயம் இருக்காது முன் நரகத்திற்கு சென்றவர்கள் கூட சொர்க்கத்திற்கு செல்வார்கள் நான் உங்களுக்கு பிறந்ததினால் உங்களுக்கு உங்கள் குழந்தைகள் நிறைய ஆயுள் பெற்று சகல செல்வங்களுடன் சுகத்துடன் வாழ்வார்கள் நீங்கள் உங்களின் பேர குழந்தைகளை பார்ப்பீர்கள் இங்கு எல்லா இன்பங்களை அனுபவித்து வாழ்க்கை முடியும் நேரத்தில் காசிக்கு சென்று அங்கு மரணமடைந்து முக்தி பெறுவீர்கள் என்று ஆசிர்வதித்தார் அப்பொழுது அவர் தங்கையான ரத்னா அவரை வணங்கி சத்குரு பிரபுவே எனக்கு இந்த பந்தத்தை தவம் செய்ய அனுமதி வழங்க வேண்டும் என்று வேண்டினாள் அவர் புன்னகைத்து அம்மா பெண்களுக்கு தவம் செய்ய வேண்டியதில்லை கணவனுக்கு சேவை புரிந்தாலே நற்கதி அடைவார்கள் பதி சேவையினால் எல்லா ஆசைகள் நிறைவேறும் அவளின் பதிவிரதா மகிமையினால் மகேசன் சந்தோஷம் அடைந்து அவளுக்கு நற்கதி கொடுப்பார் ஆகையால் பெண்களுக்கு இது ஒன்றுதான் நல்வழி என்று வேதங்கள் கூறுகின்றன என்றார் அவள் சுவாமி என்ன நடக்கும் என்று கூறுங்கள் என்று வேண்டினாள் அதை கேட்ட சுவாமிகள் அம்மா உன்னுடைய வாழ்க்கை சுகமானதல்ல முற்பிறவியில் நீ ஒரு பசுவை காலால் உதைத்தாய் உன் அண்டை வீட்டு தம்பதிகளை பிரித்தாய் இந்த இரண்டு வினைகளின் பலன் இப்பொழுது நீ அனுபவிக்க வேண்டும் பசுவை உதைத்ததற்காக உனக்கு தொழுநோய் வரும் தம்பதிகளை பிரித்ததற்காக உன் கணவர் உன்னை விட்டு சென்று சன்னியாசியாகி விடுவார் என்றார் இதை கேட்ட அப்பெண் அழுது கொண்டே குருவின் கால்களின் மீது விழுந்து சுவாமி என்னை மன்னித்து இந்த துன்பங்களிலிருந்து என்னை காப்பாற்றுங்கள் என்று வேண்டினாள் அப்பொழுது சுவாமிகள் அவளை தேற்றி அம்மா உனக்கு வயது முதிர்ந்த காலத்தில் தான் உன் கணவன் உன்னை பிரிந்து செல்வார் அப்பொழுது உனக்கு தொழுநோய் வரும் நீ உடனே அமரஜ பீம நதிக்கரையில் உள்ள கானஹாபூர் வா அங்கே உனக்கு என் தரிசனம் கிடைக்கும் அங்குள்ள பாபீநாச தீர்த்தத்தில் நீராடினால் உன் தொழுநோய் மறையும் என்று ஆறுதல் கூறி சீடர்களுடன் அங்கிருந்து புறப்பட்டு கோதாவரி நதியின் ஆரம்ப இடமான நாசிக்கை வந்தடைந்தார்கள் நாமதாரகா இந்த நாசிக்கின் மகிமையை கூறுகிறேன் கேள் முன்னொரு காலத்தில் இங்கே கௌதமர் என்ற மாமுனிவர் வாழ்ந்து வந்தார் அப்பொழுது அங்கு வறட்சி ஏற்பட்டது அப்பொழுது அங்கே இருந்து தவம் செய்து கொண்டிருந்த முனிவர்களுக்கெல்லாம் உணவுக்கு கஷ்டமாகிவிட்டது ஆகையால் அவர்கள் கௌதமரை பார்த்து ஏதாவது ஒரு உபாயம் கூறும்படி வேண்டினார்கள் அதற்கு அவர் பயப்பட வேண்டாம் என்று கூறி தன் தவ சக்தியினால் காலையில் நெல்லை விதைத்து தவத்திற்கு சென்று விடுவார் மத்தியான நேரத்திற்கெல்லாம் அது பயிராகிவிடும் அதை அறுவடை செய்து அந்த தானியத்தை சாப்பிட்டு வந்தார்கள் இப்படி இருக்கையில் முனிவர்கள் எல்லாம் கூடி இங்கு மழை இல்லை தண்ணீருக்கு பஞ்சமாக உள்ளது நாம் குடிப்பதற்கு கூட நீர் இல்லை ஆகையால் சிவனிடமிருந்து கங்கையை பூமிக்கு வரவழைத்தால் நமது கஷ்டங்கள் எல்லாம் தீர்ந்துவிடும் மேலும் புனித கங்கையில் ஸ்நானம் செய்வதனால் புண்ணியமும் கிடைக்கும் இதை செய்வதற்கு மாமுனிவர் கௌதமர்தான் உகந்தவர் அவருக்கு நாம் ஏதாவது ஒரு துன்பத்தை ஏற்படுத்தி அதை தீர்த்து வைக்க கங்கையை பூமிக்கு கொண்டு வர வேண்டும் என்று கூறுவோம் அவர் பெருமன் சிவபக்தர் ஆகையால் அவர் சிவபெருமானை வேண்டி தவம் புரிந்து கங்கையை பூமிக்கு கொண்டு வருவார் என்று யோசனை செய்து கௌதமர் நெற்பயிரை விதைத்து தவத்திற்கு சென்ற பிறகு தற்பைகளால் பசுவையும் கன்றையும் செய்து தங்களின் தவத்தின் சக்தியினால் அதற்கு உயிரூட்டி நெற்பயிரை விதைத்த வயலில் விட்டுவிட்டார்கள் வயலில் பசுவை பார்த்து அதை விரட்ட தற்பையை வீசினார் தற்பை பசுவின் மேல் விழுந்தவுடன் அது மரணமடைந்தது உடனே முனிவர்கள் எல்லாம் கௌதமரிடம் சென்று பசுவை கொன்ற பாவத்தை போக்க கங்கையை பூமிக்கு வரவழைத்து அதில் நீராட வேண்டும் என்று கூறினார்கள் கௌதமர் அதை ஒப்புக்கொண்டு தவம் செய்து மகேசனின் அனுகிரகத்துடன் கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தார் ஆகையால் இந்த நதிக்கு கௌதமி என்றும் கோஹத்தியா பாவத்திலிருந்து கௌதமரை விடுவித்ததால் கோதாவரி என்றும் பெயர் வந்தது இப்படி புகழ்பெற்ற பவித்திரமான நதி என்பதால் ஸ்ரீ சத்குரு இங்கு வந்தார் அவர் கோதாவரியில் நீராடி அந்த நதிக்கரையின் இருபுறங்களில் இருக்கும் புண்ணிய தலங்களை தரிசித்து மஞ்சரீகம் என்ற இடத்திற்கு வந்தார் அங்கே மாதவாரண்யன் என்ற முனிவர் தினமும் தனது இஷ்ட தெய்வமான ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை மனதில் நினைத்துக் கொண்டு பூஜை செய்து வந்தார் ஆனால் ஒரு நாள் அவருக்கு நரசிம்ம பகவானுக்கு பதிலாக ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதி மனத்தில் தோன்றினார் அவர் பூஜையை முடித்துக்கொண்டு வெளியில் வர அவருக்கு ஸ்ரீ சத்குருவே தரிசனம் தந்தார் அவர் மிக ஆச்சரியப்பட்டு சுவாமிகளின் காலின் மேல் விழுந்து மெல்லிய குரலில் நான் பூஜிக்கும் அந்த நரசிம்ம சுவாமிகள் நீங்கள்தான் இன்று உங்கள் பாதங்களை தரிசிக்கும் பாக்கியம் கிடைத்தது நான் என்று கூறினான் எங்கள் தரிசனத்தால் உன் சேவை பலித்தது உன் பக்திக்கு நான் சந்தோஷம் அடைந்தேன் இன்று முதல் எங்களையே தியானம் செய்து கொண்டிரு என்று கூறி தன் திவ்ய ரூபத்தை அவருக்கு காண்பித்தார் மாதவாரன் என் பரவசத்தால் சத்குருவை இப்படி துதித்தார் உங்களுக்கு ஜெயம் உண்டாகட்டும் போல் நீங்கள் மும்மூர்த்திகளின் அவதாரமே உலகை காப்பதற்காக வந்த பரம்பொருள் நீ தான் இந்த உலகின் ஜோதிஸ்வரூபனே நீங்கள் தான் என்றார் மாதவரண்யா நீ தினமும் எங்களின் ரூபமான ஸ்ரீ நரசிம்ம சுவாமியை பூஜை செய்ததினால் எனது தரிசனம் கிடைத்தது உனக்கு பிரம்மபதம் கிடைக்கும் என்று ஆசீர்வதித்து அங்கிருந்து கோதாவரி நதிக்கரையில் இருக்கும் வாசர பிரம்மேஸ்வரி வந்தார்கள் கோதாவரியில் குளிப்பதற்காக நதிக்கரைக்கு சென்றார்கள் அங்கு ஒரு பிராமணன் வயிற்று வழியால் அவதிப்பட்டு தரையில் புரண்டு கொண்டிருந்தான் அப்பொழுது அவன் நான் மகாபாவி என் போன்றோர் இந்த உலகத்தில் வாழ்ந்தால் பிரயோஜனம் கிடையாது வாழ்வதற்கு உணவுதான் முக்கியம் உணவு உண்ணாமல் யாராலும் வாழ முடியாது அந்த உணவே எனக்கு பகையானது ஆகையால் நான் வாழ்வதை விட மரணமடைவதே என்று நினைத்து ஒரு பெரிய பாறாங்கல்லை தன் வயிற்றில் கட்டிக்கொண்டு பகவானை நினைத்து தேவா நான் இந்த பூமிக்கு சுமையானேன் போன ஜென்மத்தில் யாருக்கும் அன்னதானம் செய்யவில்லையோ பிராமணனின் சாப்பாட்டை திருடினோ பசு மேய்ந்து கொண்டிருக்கையில் அதை விரட்டினேனோ நன்றியை மறந்தேனோ கடவுளை பூஜிக்கவில்லையோ குருக்களை நிந்தித்தேனோ தாய் தந்தையர்களை அவமானம் செய்தேனோ வீட்டிற்கு வந்த விருந்தாளியை அவமதித்து அனுப்பினேனோ காடுகளுக்கு தீயிட்டேனோ தாய் தந்தையர்களை விட்டு மனைவியுடன் வேறு குடித்தனம் சென்றேனோ வேற என்ன பாவங்கள் செய்தேனோ தெரியவில்லை அந்த பாவங்களினால் நான் இந்த கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் தெய்வமே என்னை காப்பாற்று என்று வேண்டிக்கொண்டே நதியில் குதிக்கலானான் அப்பொழுது அதை பார்த்த ஸ்ரீகுரு அவர்கள் சீடர்களிடம் எவனோ தற்கொலை செய்வதற்காக நதியில் விழ பார்க்கிறான் உடனே சென்று அவனை தடுத்து கரைக்கு கொண்டு வாருங்கள் என்று கூறினார் சீடர்கள் ஓடி சென்று அவனை பிடித்து குருவிடம் கொண்டு வந்தார்கள் அப்பொழுது ஸ்ரீகுரு ஏ பிராமணனே தற்கொலை செய்து கொள்வது மகா பாவம் ஏன் நீ நதியில் விழுந்து மரணம் அடைய பார்த்தாய் என்று கேட்டார் அப்பொழுது அவன் யதீஸ்வரா நான் என்ன சொல்வேன் நான் இந்த பூமிக்கு சுமையானேன் பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது மாதத்திற்கு ஒரு முறை சாப்பிட்டாலேயே வயிற்று வழியால் அவதிப்படுகிறேன் எப்படி என்றான் அப்பொழுது ஸ்ரீ சத்குரு மகனே நீ பயப்பட வேண்டாம் உன் துயரம் இன்றுடன் தீர்ந்து விட்டது நீ விருந்து சாப்பாடு சாப்பிடலாம் என்று சொல்லும் பொழுது அந்த கிராமத்தின் அதிகாரியான ஒரு பிராமணன் நதியில் குளிப்பதற்காக அங்கு வந்தார் அவர் சத்குருவை பார்த்த உடனே பக்தியுடன் குருவை சமீபித்து அவர் பாதங்களை தொட்டு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்தான் அப்பொழுது பகவான் அவரை பார்த்து உன் பெயர் என்ன உன் இருப்பிடம் எது என்று கேட்டார் அதற்கு அவர் ஐயா நான் ஆபஸ்தம்ப பிரிவை சேர்ந்தவன் பிராமணன் கவுண்டில்ய கோத்திரத்தில் பிறந்தவன் என் பெயர் தேவன் எங்கள் ஊர் காஞ்சிபுரம் வயிற்றுப்பிழைப்புக்காக இந்த கிராமத்தில் மன்னனான ஒரு முகமதியரிடம் வேலை செய்கிறேன் இங்கு நான் ஒரு வருட காலமாக பணிபுரிகிறேன் இன்று எனக்கு உங்கள் தரிசனம் கிடைத்துவிட்டது நான் நானே நான் செய்த எல்லாம் உங்கள் தரிசனத்தால் போய்விட்டன தங்களுடைய அனுகிரகத்தால் இந்த சம்சாரக் கடலை எளிதில் தாண்டிவிடலாம் கங்கையில் நீராடினால் பாவங்கள் தொலைகின்றன சந்திர தரிசனத்தால் உள்ளம் குளிர்கிறது கற்பக விருட்சத்தால் எல்லா கோரிக்கைகளும் ஆனால் உங்களை போன்ற மகான்களை தரிசித்தால் எல்லாமும் பெற்று நான்கு புருஷார்த்தங்களும் பெறுகிறோம் என்று துதித்து வணங்கினான் அப்பொழுது சுவாமிகள் அவரை ஆசீர்வதித்து பக்கத்தில் உட்கார வைத்துக் கொண்டு இப்படி கூறினார் நீ இந்த பிராமணனை உன் வீட்டிற்கு அழைத்துக் கொண்டு போ இவனுக்கு வயிற்று வலி வியாதி இருக்கிறது சாப்பிடாமல் எப்படி வாழ்வான் இவன் வியாதிக்கு விருந்து சாப்பாடுதான் மருந்து ஆகையால் நீ இவனுக்கு நல்ல சாப்பாடு கொடு என்றார் இதை கேட்ட சாயம் தேவன் ஆச்சரியப்பட்டு சத்குருவே இவன் ஒரு மாதத்திற்கு பிறகு நேற்று ஒரு நாள் சாப்பிட்டதற்கே வயிற்று வழி தாங்காமல் அவதிப்பட்டு தற்கொலை செய்து கொள்ள சென்றான் இவனுக்கு சாப்பாடு போடுவதால் எனக்கு பிரம்மஹத்தி பாதக தோஷம் நேரிடுமோ என்று பயமாக இருக்கிறது என்றார் இதை கேட்ட பகவான் சிரித்து அப்படியானால் இன்னமும் நல்ல மருந்தை சொல்கிறேன் கேள் என்னை மிஞ்சிய வைத்திய நிலை இவனுக்கு வடை பாயாசத்துடன் கூடிய உணவுதான் சிறந்த மருந்து நீ சந்தேகிக்காமல் இவனை கூட்டிச் சென்று நான் கூறியது போன்ற உணவை கொடு என்றார் சாயம் தேவன் ஸ்ரீ நரசிம்ம சரஸ்வதிக்கு வணக்கம் செலுத்தி சீடர்களுடன் அவரை தன் வீட்டிற்கு பிக்ஷைக்கு அழைத்தார் அப்பொழுது ஸ்ரீகுருவுடன் எல்லோரும் தேவன் வீட்டிற்கு சென்றோம் அந்த புண்ணிய தம்பதிகள் அலங்கரித்த மேடையில் ஆசனங்களை அமர்த்தி ஸ்ரீகுருவையும் மற்றவர்களையும் ஆறு விதமான பூஜைகளுடன் ஸ்ரீகுருவை பூஜித்து ஸ்ரீகுருவின் பாதங்களுக்கு பாத பூஜை செய்தார்கள் ஸ்ரீகுரு மிக சந்தோஷப்பட்டு அவர்களின் பக்தியை புகழ்ந்து உங்களின் சந்ததி பெருகும் உங்கள் வம்சத்தில் எல்லோருக்கும் எங்களிடம் பக்தி உண்டாகட்டும் என்று ஆசிர்வதித்தார் பிறகு வடை பாயாசத்துடன் அருமையான உணவை அளித்து பிச்சை செய்தனர் அந்த வயிற்று பிராமணனும் அதை சாப்பிட்ட உடனே ஸ்ரீகுருவின் மகிமையினால் அவன் வழி போய்விட்டது ஆகையால் நமதரஹா ஸ்ரீகுருவின் கிருபை பெற்றவர்களுக்கு சகல வியாதிகளும் போய் அவன் செய்த பாவங்கள் எல்லாம் நசிந்துவிடும் என்று கூறினார் சித்தமுனி அவதூத சிந்தன ஸ்ரீ குருதேவ